வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது kattukkodi என்கின்ற ஒரு மூலிகையை பற்றி. இம்மூலிகையானது பரவலாக தமிழகத்தில் சில இடங்களில் காணப்படுகிறது. இது காடுகள், மலைப்பிரதேசங்கள், புதர் போன்ற இடங்கள் இங்கெல்லாம் செழுமையாக வளரக்கூடிய பெருங்கொடியினமாகும். இதில் பல வகைகள் உண்டு. பெருங்கட்டுக்கொடி, சிறுகட்டுக்கொடி, வெண்கட்டுக்கொடி, மலைக்கட்டுக்கொடி என்று. இப்போ நாம் பார்க்க போகிறது சிறு கட்டுக்கொடியை பற்றி தான். இதனுடைய இலைகளை பார்த்தீங்கன்னா அடியில் பெருத்தும் முனை சிறுத்தும், அதாவது ஒரு முந்திரி பழத்தினுடைய அந்த ஷேப்பு சாயல்ல இருக்கும். இதனுடைய பூக்கள் சிறு மூக்குத்தி போன்றும், இதனுடைய காய்கள் உருண்டை வடிவில் சிறிய காய்களாகவும் இருக்கும். இந்த கொடியினமானது மற்ற மரங்களை பற்றி வளரும் தன்மையுடையது. மரம் முழுவதுமே இந்த கொடியாகவே காணப்படும். இது விதைகள் மூலம் இன உற்பத்தி ஆகிறது. இந்த மூலிகையானது மற்ற மூலிகை போல கிடையாதுங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதாவது நீரையே உறைய வைக்கக்கூடிய தன்மை இதற்கு உண்டு. இது ஒரிஜினலான kattukkodi தானா அப்படின்றத ஒரு பரிச்சயம் செஞ்சு பார்க்கறதுக்காக இதை கொண்டு வந்து இப்போ நான் செய்கிறேன் பாருங்க. இதே போல் நீரை ஊற்றி நன்றாக கசக்கி பிழிந்து அந்த இலையை தூக்கி போட்டுட்டு அதை வேற ஒரு பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணணுங்க. இப்படி பண்ணி 15 நிமிடம் வச்சுருந்தீங்கன்னா ஜெல் போன்ற ஒரு நிலை, அதாவது ஆட்டு ரத்தத்தை நம்ம ஒரு கிண்ணத்தில் பிடிச்சி வச்சா எப்படி ஒரு விதமான உறைந்த நிலையில் இருக்கிறதோ அது போன்ற இந்த நீரையே உறைய வச்சிடும். இதை வேறொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு தேவையான அளவிற்கு இதில் சர்க்கரையை தூவி நம்ம அல்வா போல் வெட்டி நம்ம உள்ளுக்கு சாப்பிடலாம். இதை சாப்பிட்றதுனால பலவிதமான நன்மைகள், தேகம் உறுதி பெறும், விந்து கட்டும். இதை பற்றி தான் நம்ம கீழே விவரமான முறையில் பார்க்க போகிறோம். இதனுடைய பொதுவான குணம், சிறு கட்டுக்கொடியால் இரத்தபேதி, மேக நீரும் கட்டும், இன்னும் சரீரத்திற்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும், உடலுக்கு தெம்பையும் தாது விருத்தியையும் உண்டாக்கும். சில ஆண்களுக்கும் சில பெண்களுக்கும் பலவிதமான பிரச்சனைகள் உருவாகும். அதில் ஒன்று தான், ஆண்கள் சிறுநீர் கழிக்கும் பொழுது விந்து கலந்து அதனுடைய வந்துக்கின்னு இருக்கும். இது எதனால் உருவாகுது அப்படின்னா உடல் பலவீனத்தாலையும் உஷ்ண மிகுதியாலையும் உருவாகுதுங்க. அதே போல் பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதுங்க. எந்த நேரமும் ஒரு மாதிரி கசியும், அவங்களுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். இது போன்று உள்ள ஒரு தருணத்தில் மேல் குறிப்பிட்டு நான் இப்போ செஞ்சேன் பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்களே, இதே போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சிறப்பான பலனை தரும். இன்னும் இரத்தபேதி, சீதபேதி இவைகள் குணமாகும். மேலும் மேல் குறிப்பிட்ட அந்த ஜெல்லை காயங்கள், ரணங்கள், புண்கள், சொறி போன்ற ரணங்கள் இவைகளுக்கு பூச பரிபூரண குணத்தை காணும். சில பெண்களுக்கு அதிகமான உதிரப்போக்கு ஏற்படும். சிலருக்கு நாள்பட்ட வெள்ளை நோய் இது போன்ற ஒரு நிலையில அவஸ்தைப்படுறவங்களுக்கு இந்த சிறு கட்டுக்கொடி இலையை கொண்டு வந்து அதை தயிர் விட்டு அரைத்து ஒரு பெருநெல்லிக்காய் பிரமாணமாக எடுத்து மாதவிலக்கு வருவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பிருந்தே காலையில் மட்டும் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர மேல் குறிப்பிட்ட பிரச்சனைகள் யாவும் தீரும். இன்னும் கழிச்சல் நோய், மூளைச்சூடு, ஆசனவாயில் வலி இவைகள் நீங்கும். இந்த kattukkodi இலையை கொண்டு வந்து சுத்தம் செய்து நிழல் காய்ச்சலாக காய வைத்து இடித்து சூரணமாக செஞ்சு வச்சுக்கணுங்க. அதன் பிறகு முருங்கை பிசின், பாதம் பிசின் இந்த ரெண்டு பிசினையும் கொண்டு வந்து அதையும் பொடியாக்கி வச்சுக்கிட்டு இந்த 3 சூரணத்தையும் ஒன்றாக சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவிற்கு எடுத்து இரவில் படுக்க போவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னாடி இந்த சூரணத்தை பாலில் கலந்து அதை குடிச்சிடணுங்க. இப்படி தொடர்ந்து சாப்பிட்டு வர துரித கலிதம் என்று சொல்லுவார்கள். அதுபோல இல்லாமல் நீடித்த இன்பத்தை உண்டாக்கும். கட்டுக்குடியினுடைய வேரையும் சுக்கையும் சமபாகமாக சேர்த்து பஞ்சு போல் தட்டி ஒரு மட்கடாயத்தில் போட்டு 2 குவளை நீர்விட்டு வீசம்படியாக சுண்ட காய்ச்சி வடிகட்டி வேளை ஒன்றுக்கு 50 மில்லி வீதம் என்று 2 வேளையாக சாப்பிட்டு வர அஜீரணம், பசியின்மை, வாந்தி இவைகள் போகும். இந்த கஷாயத்துடன் நிலவேம்பு கூட்டி கஷாயமாக செய்து 50 மில்லி அளவிற்கு உள்ளுக்கு சாப்பிட விஷஜுரம் போகும். இதனுடைய வேரையும் கழற்சிக்காய் பருப்பையும் சந்தனக்கல்லில் ஜலம் விட்டு உரைத்து ஒரு புளியங்கொட்டை பிரமாணமாக எடுத்து பசுவின் பாலிலாவது அல்லது சுத்த ஜலத்திலாவது கொடுக்க குழந்தைகளுக்கு உண்டான வயிற்று வலி குணமாகும். இப்படி அநேக நன்மைகள் இந்த சிறு கட்டுக்கொடியில் உண்டு. பயன்படுத்தி நலம் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காத உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.